அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ்லேருந்து நமக்கு பல்வேறு வேலைவாய்ப்பு செய்திகள், அரசு சார்ந்த கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு செய்திக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. இதற்கான முழு விவர பட்டியலை நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ் கவர்மெண்ட்டோட இன்ஸ்டியூட்டு. இதில் தான் நமக்கு இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நம்ம இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை செய்யலாம். இந்த இது ஃபஸ்ட்டு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக். இதுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஐடிஐ முடிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா N T C certificate, national trade certificate இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னா என்ஏசி நேஷ்னல் அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு வயது வரைக்கும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலான்ட்டு இதிலேயே சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீங்கள் சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு முதல் அப்புறம் வந்து அலவன்ஸும் இது வந்து கூட சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. இது ஒரு அருமையான வேலை வாய்ப்பு, யாரும் தவற விட்டுறாதீங்க. விவரத்தை முழுசாக பாருங்கள். அடுத்தது இப்போ வந்து என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன்ஸ் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக், அதாவது ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சிஸ் விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து ஒவ்வொரு வேக்கன்சிஸ்க்கும் ட்ரேட், அதாவது மேலே பார்த்தவங்க நம்ம குவாலிஃபிகேஷன் அதுக்கும் இதுலேயே வந்து தெளிவாக இதுலேயே சொல்லியிருக்காங்க. அடுத்தது மெக்கானிக்கலில் மூணு skilled assistants and labour lab assistants ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவிலில் சிவிலில் வந்து அதேமாரி லேப் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. பேசிக் இன்ஜினியரிங்கில் லேப் அசிஸ்டன்ட் ஒன்று. அடுத்தது இசிஇயில் இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கும் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்தது கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட்டில் எத்தனை வேக்கன்சிஸ் விட்டுருக்காங்கன்றது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதுமான ஒன்று. ஸ்டோர் கீப்பர்ன்ற ஜூனியர் அசிஸ்டன்ட் கேடர் உங்களுக்கு இதுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் அலவன்ஸும் இதுலேயே வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட். இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதே குவாலிஃபிகேஷன் தான், பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதுமான ஒன்று. ஓகேங்களா. இதுக்கும் சேலரி அதே சேலரி தான் இதுக்கும்.
அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட். டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சிஎம்ஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்கணுன்ட்டு இதில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். சிஎம்ஏ சர்டிஃபிகேட் இருக்கணும். அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஹையர் கிரேடு வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே முடிச்சிருக்கணும்ன்ட்டு இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எலிஜிபிள்னா இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அப்ளையும் பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே சேலரி தான், பத்தொம்போது பத்தொம்போது ஐநூறு ப்ளஸ் அலவன்ஸ் இதுலேயும் வருது. அடுத்தது கடைசியாக பாருங்கள், ரெக்கார்ட் கிளர்க்கு. ரெக்கார்ட் கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஃபெயில் ஆகியிருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் இதுக்கு குவாலிஃபைடான ஒன்று. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்குவோம் பண்ணிக்கலாம். அடுத்தது லாஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. இதற்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை செஞ்சுக்கலாம். பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி நம்ம இது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே நம்ம வந்து இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணக்கூடிய இந்த அப்ளிகேஷன் வந்து எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா Palani Andavar W W dot Palani Andavar dot O R G dot in இந்த இணையதளத்தில் நம்ம வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து பதிவிடணும். இதுலேயே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதற்கான notification link and application link ரெண்டுத்தையுமே நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் லிங்க்கில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பத்தை நீங்கள் அங்கேயே கரெக்டாக இது பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் கீழேயே வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனோடனே இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோவை இந்த இடத்துல சூஸ் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரோட ஐடின்னு ஒன்று இருக்கும். இது வந்து ஓப்பன் ஆகாது. நம்ம வந்து இந்த ஃபார்மை ஃபுல்லாக ஃபில் பண்ணோடனே அது ஆட்டோ ஜென்ரேஷன் மூலமாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருடைய பெயரை இந்த இடத்துல கரெக்டாக பதிவிடணும். அடுத்து விண்ணப்பதாரரோட பிறந்த தேதி, வயது பொறுத்த வரைக்கும் நம்மளால் இது பண்ண முடியாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக அப்ளை பண்ணிக்க செஞ்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வந்து எந்த பதவிக்கு அப்ளை பண்ணுறாரு அப்படின்றத இங்கே குறிப்பிடணும். அடுத்து விண்ணப்பதாரரோட பாலினத்தை இதில் குறிப்பிட்டு விண்ணப்பதாரரோட தந்தை பெயர், அதாவது தந்தை பெயர் இதில் சொல்லணும். உங்களுடைய சொந்த ஊர், அதாவது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊர் இதில் சொல்லணும். நிரந்தர முகவரி, இது வந்து உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரிக்கான ஒன்று, அதனால் இதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களோட இனம், அடுத்தது உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய மொபைல் எண், உங்களுடைய ஆதார் எண்ணில் இருக்க பன்னெண்டு நம்பர் நம்பரை இங்கே வந்து தெளிவாக சொல்லி போட்டுருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, விண்ணப்பதாரோட கல்வி தகுதி, உங்களோட விண்ணப்பத்தோட விவர பட்டியலை வந்து கரெக்டாக ஆர்டர் வைஸாக இதில் பன்னிரெண்டாம் வகுப்பு, அடுத்தது உங்களோட யூஜி பிஜி இருந்தால் இது இதில் கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. தேர்ச்சி பெற்ற பயிலகம், அதாவது நீங்கள் வந்து எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்கன்றதை இதில் போட்டுட்டு எந்த ஆண்டு தேர்ச்சி பெற்றீங்க, எவ்வளவு மதிப்பெண் எடுத்தீங்க, எந்த வகுப்பு, அதாவது டிஸ்டிங்விஷனாக ஃபஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸாக, அப்படி இல்லைன்னா மதிப்பெண்ணுடைய பர்சன்டேஜை இதில் குறிப்பிட்டால் போதுமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வரைக்கும் வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டைப்பிங் அண்ட் சிஏஓ தான் இதுக்கு வந்து நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதையும் இதில் போட்டுருங்க. தேர்ச்சி பெற்ற ஆண்டு ஃபஸ்ட்டாக செகண்டாக டிஸ்டிங்விஷனான்றது இதுலேயும் போட்டுடுங்க. ஓகேங்களா. அடுத்தது முன்னனுபவம் ஏதேனும் இருந்தால் இதில் வந்து குறிப்பிட சொல்லியிருக்காங்க. முன்னனுபவம் இருந்தால் நீங்கள் எந்த பதவியில் இருந்தீங்கன்ற அந்த பதவியின் பெயர், நிர்வாகத்தின் பெயர், சம்பள விவரம், என்னையிலிருந்து எத்தனை ஆண்டு நீங்கள் வேலை செஞ்சீங்க, எத்தனை மாதம்ன்றது முதற்கொண்டு இதுலேயே கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிற தகுதி ஏதேனும் இருப்பினும் உங்களுக்கு இதில் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் கண்டிப்பாக குறிப்பிட்டுருங்க. அடுத்தது விண்ணப்பதாரர் விண்ணப்பித்த இடம், நாள், உங்களோட கையொப்பம் மற்றும் உங்களுடைய பெயர், இது கூட அட்ரஸ்டட், அதாவது என்னென்ன மாதிரியான அட்ரஸ்டட் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ். ஓகேங்களா. நீங்கள் படிச்சிருந்த படிப்பு சான்றிதழோட நகல்களை அட்ரஸ்டு பண்ணி இதில் வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ரிலவன்ட் சர்டிஃபிகேட், அதாவது உங்களோட ஆதார், சாதி சான்றிதழ் மற்றும் என்ஓசி சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதற்கு முன்னாடி முன் அனுபவம் பெற்றிருந்தீங்கன்னா அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல வைக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டு ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்துடும். அதை வந்து நான் சொன்ன அந்த இடத்துக்கு, அதாவது அந்த விண்ணப்பதாரர் வந்து படிவத்தை பதிவிறக்கம் செஞ்சு நம்மளோட கீழேயே வந்து எங்கே அனுப்பணுன்ற போஸ்ட் ஆஃபீஸுக்கான அந்த விண்ணப்ப அட்ரஸையும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷனே அந்த விண்ணப்ப அட்ரஸ் இருக்குது. அதுக்கு இருபத்தி மூணு மார்ச் மாலை இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக அவங்க கையில் சேர்கிற மாதிரி போஸ்ட் அனுப்பிவிடுங்க. இந்த தபால் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மாலை ஐந்து முப்பதுக்கு மேலே வந்து உங்களுக்கு போகுது இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து அவங்க நிராகரிச்சிருவாங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக அப்ளை பண்ண முடியுமோ எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டாக வச்சு அவங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை அனுப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும், இல்லை இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதற்கான விடையை நாங்கள் அதிலேயே சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.